ஆங்கில புத்தாண்டு Rasi Palangal 2016 கும்பம். கும்பராசி நண்பர்களை, உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி மறப்பது நன்றல்ல என்ற நினைப்பவர்கள் நீங்கள். பண கஷ்டம் இருக்காது. கையில் இருக்கும் காசுக்கும் ஏற்றவாறு வாழ கற்றுக்கொள்வீர்கள். ஆடம்பரமாக வாழ்வது அல்வா சாப்பிடுவது மாதிரி. அதிரடியான பேச்சும் கொஞ்சம் கரடு முரடான தோற்றமும் முதல் உங்களிடம் பழகுவதில் தயக்கத்தை கொடுக்கும். ஆனால் குழந்தையின் மனசு என்பது போக போகத்தான் புரியும். சுய தம்பட்டம் அடிப்பது உங்களின் பொழுதுபோக்கு என்றே சொல்லலாம். புத்திசாலித்தனமும் கூடவே எச்சரிக்கை உணர்வும் உங்களின் உயர்வுக்கு முக்கிய காரணியாக இருக்கும். இந்த 2016 புத்தாண்டு காலகட்டத்தில் கும்பராசிக்கு 7இல் குரு ராகுவும் ராசியிலேயே கேதுவும் 10ஆம் இடத்தில் சனி பகவானும் இருக்கின்றனர். இடையில் சில காலம் குரு பகவான் கன்னிராசிக்கு பெயர்ச்சியாகி மீண்டும் சிம்மத்திற்கே வருகிறார். நடுவே 3 மாதம் சனி பகவானும் துளாராசிக்கு வக்கரமாக சென்றுவிட்டு மீண்டும் விருச்சிக ராசிக்கே வருகிறார். இவைகளை எல்லாம் மனதில் கொண்டே புத்தாண்டு பலன் கூறப்பட்டுள்ளது. திருமணத்துக்கு காத்திருப்பவர்களுக்கு திருமண நேரம் நெருங்கிவிட்டது என்றே சொல்லலாம். மனம் போல் மாங்கல்யம் என்பதற்கிணங்க இஷ்டப்பட்டு போல இல்லற துணை கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் அன்பு மேலோங்கும். ஒருவர் மற்றவர் மேல் மதிப்பும் மரியாதையும் இருக்கும். சந்தோஷிப்பது தன் வாழ்க்கை என்பதை புரிந்து கொண்டு வாழ்வீர்கள். சொந்த தொழில் செய்பவர்கள் கூட்டாளிகளுடன் சுமூக உறவு இருக்கும். இருவரே மூவரே நல்ல புரிதலுடன் தொழில் வளர்ச்சிக்கு இணைந்து செயல்படுவார்கள். அவ்வப்போது 7ஆம் இடத்தில் ராகுவின் தயவால் கணவன் மனைவிக்குள் பிரச்சனைகள் தோன்றி மறையும். பண வரவு மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ராசியில் இருக்கும் கேதுவும் நல்ல பலன்களை கொடுக்கும் நிலையில் இல்லை. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு உண்டாகலாம். அடிக்கடி உடலில் ஏதாவது சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றி நிம்மதியை கொடுக்கலாம். கேதுவின் பலன்கள் அசுப பலன்களாக இருந்தாலும் குருவின் 7வது பார்வை விடுதல் கேதுவின் தீய பலன்களில் வீரியம் குறையலாம். ராசிக்கு 10ஆம் இடத்தில் சனி முன்னேற்றமாக வாழ்க்கையை தருவார். அலுவலகம் பணி இடங்களுக்கு செல்வாக்கு உயர்ந்து உங்களின் செல்வாக்கை முக்கியத்துவம் பெறும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு சரியான நேரத்தில் வந்து சேரும். இருவரும் குடும்பத்தில் லேசாக சலசலப்பை உண்டாக்குவர். ஆனாலும் பணவரவு நன்றாக இருப்பதால் கருத்து வேறுபாடு சிறுத்து போகவே அதிக வாய்ப்புண்டு. மாணவர்களின் தீவிர முயற்சி செய்து தங்களின் எண்ணங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். படிக்கின்ற வயதில் காதல் கத்திரிக்காய் என்று எல்லாம் எதற்கும் என்று பெற்றோர்கள் கேட்கின்ற வாய்ப்பை தருவீர்கள். தம்பதிகள் உடல்நிலை சிறிய சமயம் சூழ்நிலையை பாதிக்கப்படலாம். குழந்தை வரம் வேண்டி நிற்பவர்கள் புத்திர பாக்கியம் பெற்று சந்தோஷ கடலில் மூழ்குவார்கள்.